கொத்தமல்லி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கட்டு கொத்தமல்லி வாங்கியிருந்தேன் நான். பாருங்கள், அழகாக ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். அப்படியேவும் சரி, அதை இந்த இது வேரெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன் நான். இது கூட என்னென்ன சேர்க்குறதுனா, தேங்காய் சில்லு ஒன்று கொஞ்சம் பெருசாக தேங்காய் ஒன்று சேர்த்துருக்கேன். புளி கொஞ்சம் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு, இஞ்சி ஒரு துண்டு, அஞ்சு வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் சேர்த்து உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு நாலு பச்சை மிளகா சேர்த்துருந்தேன். சாரி, அதை சொல்ல மறந்துட்டேன். அது கூட மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நல்லெண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் நிறையா ஊற்றினா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு போட்டாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சவும் கடுகு பருப்பு போட்டாச்சு, கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ அரைச்சி வச்ச விழுது எடுத்து இது கூட சேர்த்துடலாம். பச்சை கலரில் இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கும் இது. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமேவும் இது அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு டைம் ஃப்ரீயாக கிடைக்கிறப்ப இதே மாதிரி தொக்கு செஞ்சு வச்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகிக்கிறோம். டக்குன்னு ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு எல்லாத்துக்குமேவும் இது யூஸ் ஆகிக்கிறோம். ஆஃபீஸ் போகிற ப பசங்களுக்கு எல்லாத்துக்குமேவும் பாருங்கள். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு நான் வேக வச்சுருந்தேன். ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா வந்துருச்சு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அந்த பதத்துக்கு நம்ம இறக்கிக்கலாம். இப்போ சாதம் சாதம் சுட சுட இருக்கும்போதே இது போட்டு கிளறுனா கொச கொசன்னு போயிடும். அதனால் ஆற வச்சுருந்தேன் ஒரு தட்டில். நல்லா உதிரி உதிரியாகவும் குழைய இல்லாமல் சூப்பராக இருக்குது. இந்த தொக்கை போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், கிளறிக்கலாம் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். நான் கிளறி காட்டுறேன். சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு சைட் டிஷ் வச்சு சாப்பிட்லாம். இல்லாட்டி இந்த தொக்கவே வச்சு நம்ம சேர்த்து சாப்பிட்டுக்கிறலாம். சூப்பராக இருக்கும், சத்தானது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. அட்டகாசமான டேஸ்ட்டு. ஒரு வாட்டி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாத்துக்குமே இது பிடிக்கும். பாருங்கள், பசங்க வந்து பச்சை கலர் சாதம்னு சொல்லிட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்சுக்கு இதே மாதிரி கொடுத்து விட்டுறலாம். குழம்பு என்ன வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்க வேண்டியதே இல்லை.